ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் ஒரு முக்கியமான இன்ஃபர்மேஷன் பார்க்க போகிறோங்க. அதாவது நீங்கள் ப்ரெக்னெண்ட்டாக இருந்தீங்க அப்படின்றப்போ உங்களுக்கு செப்டம்பர், அக்டோபர், நவம்பர் இந்த மூணு மாதத்தில் டெலிவரி ஆக போகுதுன்றப்போ மறக்காமல் இந்த வீடியோ பாருங்கள். ஏன்னா இப்போ நீங்களாம் ஒரு நியர்பை செப்டம்பர் அப்படின்றப்போ என்னவா இருப்பீங்க, ஒரு நைன்த் மந்த்தாக இருப்பீங்க. அக்டோபராக இருக்கிறப்போ ஒரு எயித்து மந்த்தாக இருப்பீங்க. ஸோ உங்களுக்கெல்லாம் இந்த வீடியோ ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ங்க. இந்த வீடியோ பார்க்குற எல்லாருக்குமே எந்த ஒரு குறையும் இல்லாமல் குழந்தை ரொம்ப ரொம்ப ஆரோக்கியமாக ரொம்ப கொஞ்சம் பெயினோட சீக்கிரமாக நார்மல் டெலிவரியில் பிறக்கணும் அப்படின்றதுக்கு நாங்கள் ப்ரேயர் பண்ணிக்கிறேங்க. உங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனை இருந்தாலும், பிளட் லெவல் கம்மியாக இருக்குது, சுகர் இருக்குது, தைராய்டு இருக்குது, எது இருந்தாலும் உங்களுக்கும் எதுவுமே ஆகாது, உங்கள் குழந்தைக்கு எதுவுமே ஆகாது. அவ்வளோ அவ்வளோ சூப்பராக டெலிவரி பண்ணி வீட்டுக்கு வர போகிறீங்க. ஸோ நீங்கள் தைரியமாக இருங்க, உங்களுக்காக நான் ப்ரேயர் பண்ணிக்கிறேன். இப்போ நம்ம பதிவுக்குள்ளே போகலாங்களா? நம்ம சேனலில் வந்து ஃபஸ்ட்டு ப்ரெக்னன்சி ட்ரை பண்ணுறவங்களுக்கு நிறைய வீடியோ போட்டுட்டு இருந்தேன். அப்புறம் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கவங்களுக்கு போட்டேன், அப்புறம் குழந்தை பிறந்தவங்களுக்கு போட்டேன். ஸோ உங்களுக்கு மூணு ஸ்டேஜுக்குமே தேவைப்படும். ஒன்ஸ் நீங்கள் இப்போ வந்து டெலிவரி ஆகிட்டீங்கன்றப்ப குழந்தைக்கு தேவையான என்ன டயப்பர் யூஸ் பண்ணணும், என்ன க்ரீம் யூஸ் பண்ணணும்னு கூட போட்டிருக்கேன். அது எல்லாமே நம்ம சேனலில் இருக்குது. இப்போ ப்ரெக்னன்சி ட்ரை பண்ணுறவங்களுக்காக இந்த வீடியோவில் நிறைய சொல்லிட்டு இருக்கேன். இப்போ ரீசெண்டாக அது மாதிரி வீடியோஸ் போட்டுட்ருக்கேன். இப்போ ப்ரெக்னெண்ட்டாக இருக்கவங்களுக்கு அப்போ நடுவில் சொல்கிறேன், சரிங்க. நான் ஆல்ரெடி நிறைய வீடியோ போட்டேங்க. தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரட் மேலே ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறவங்களுக்கு மட்டும் போட்டிருக்கேன். இப்போ ரீசெண்டாக தான் ப்ரெக்னன்சி ட்ரை பண்ணுறவங்களுக்காக போட்டுட்ருக்கேன். நிறைய பேர் அது கமெண்ட்ல கேட்டுகிட்டே இருக்கிறதால இதில் உங்களுக்கான வீடியோ கர்ப்ப கர்ப்ப பெண்களுக்கு கர்ப்பிணி பெண்களுக்கான வீடியோ வந்து அப்லோட் பண்ணுறேன். என்ன அப்படின்றத சொல்கிறேன். ஃபஸ்ட்டு உங்களுக்கு நார்மல் டெலிவரி ஆகணும்னா நீங்கள் அஞ்சு விஷயம் ஃபாலோ பண்ணணும். ரொம்ப சிம்பிளாக ஈஸியாக சொல்கிறேன். ஒன்று, நிறைய தண்ணி குடிக்கணும். ரெண்டாவது, ரொம்ப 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 சந்தோஷமாக இருக்கணும். மூணாவது, அழவே கூடாது. நாலாவது, டிப்ரெஷன் ஆகவே கூடாது. அஞ்சாவது, நல்லா சாப்பிட்ணும், ஆனால் தேவையான பொருள் மட்டும்தான் சாப்பிட்ணும். இவ்வளோ தான். இவ்வளோ ரொம்ப சிம்பிளான விஷயந்தான். உங்களால் முடிஞ்ச சின்ன சின்ன வேலைகள், வீடு பெருக்கிறது, பாத்திரம் தேய்க்கிறது, துணி அலசி காய வைக்கிறது, சின்ன சின்ன வேலைகள் சொன்னேன். இதை செஞ்சாவே சுகப்பிரசவம் நூறு சதவீதம் கட்டாயம். எதனால் சொல்கிறேன்னா, என்னோட தெரிஞ்ச ஒருத்தவங்க கண்ணார நைன்த் மந்த் மாதிரியே வாமி எடுத்து வாமிட் எடுத்துகிட்டே இருந்தாங்க. அவங்கள தூக்கி போயிட்டு வா பாத்ரூம் கூட தூக்கி விடுற அளவுல அவங்க ரொம்ப வீக்காக இருந்தாங்க. அதாவது அவங்க இருந்ததே ஒரு நாற்பது கிலோ தான் இருந்தாங்க. ஒரு முப்பத்தி ரெண்டு கிலோ அளவு ரொம்ப குறைஞ்சிட்டாங்க அப்படின்னா பார்த்துக்கோங்க எவ்வளோ அவங்களுக்கு நார்மல் டெலிவரி ஆச்சு. நம்ம முடியுமா நினச்சேன், கண்டிப்பாக உங்களுக்கு சி செக்ஷன் தாங்க ஆகும், இவ்வளோ வீக்காக இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் நினச்சேன். ஆனால் அவங்க நார்மல் டெலிவரி ஆச்சு. அதனால் நம்ம உடலை வச்சோ அதெல்லாம் இதெல்லாம் நார்மல் டெலிவரி ஆகும், ஏதோ சி செக்ஷன் ஆகும்னு சொல்ல முடியாது. அதனால் நீங்கள் வந்து உங்கள் மைண்ட் செட் வச்சிருப்பீங்க, நான் இதெல்லாம் பண்ணவே இல்லை, எனக்கு சி செக்ஷன் அப்படிலாம் ஒன்றுமே கிடையாது, கண்டிப்பாக உங்களுக்கு நார்மல் டெலிவரி தான் ஆகும். சரி, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ரொம்ப நேரம் இதை பற்றி பேசிட்டோம். உங்களுக்கு நியர்பை டெலிவரி இருக்குது அப்படின்றப்போ கண்டிப்பாக டெலிவரி பேக் வந்து ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. டெலிவரி பேக்கில் என்னென்ன பொருள் தேவைன்றது தெரியலனா தனியாக ஒரு வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கேன். ஜஸ்ட் இதில் ஒரு இன்ஃபர்மேஷன் மாதிரி ஷேர் பண்ணுறேங்க. என்னன்றப்போ ஒரு மூணு நைட்டு ஜிப் நைட் வந்து எடுத்துக்கோங்க. இப்போலாம் தொப்புள் வரையும் வச்சு ஜிப்போட வருது, அது வந்து வாங்கிக்கோங்க. சைடு ஜிப் வந்து வாங்கி அந்த பாப்பாவோட நம்ம குழந்தை பிறந்தப்பறம் மார்பகம் பெருசாகிடும். அந்த சைடு ஜிப்பில் எடுத்து பால் கொடுக்க முடியாது, ரொம்ப சின்னதாக இருக்கும், மார்பகம் பெருசாகிடும். அதனால நேர் ஜிப்பே வாங்கிக்கோங்க. ரொம்ப தொப்புள் வரையும் இருக்க மாதிரி வாங்கிக்கோங்க. நல்லா கான்ட்ராஸ்டான கலரில் வாங்கிக்கோங்க. அப்போ தான் வந்து உங்களுக்கும் நல்லா ரொம்ப இருக்கும். நல்லா காட்டனில் மாதிரி வாங்கிக்கோங்க. இது உங்களுக்கு தேவையான பொருள். அதே மாதிரி நிறைய பத்து மாதம் வராத மாதவிடாய் வந்து குழந்தை பிறந்தோடனே ரெகுலராக வந்துகிட்டே இருக்குன்றதால நல்லா பிராண்டடான நாப்கின் வந்து வாங்கி வச்சுக்கோங்க. அதை வந்து நம்ம நார்மலாக வைக்கிறதா இல்லாமல் பேண்டிஸ் மாதிரி போடுற மாதிரிலாம் விற்கிறாங்க. அது கொஞ்சம் காசு கூட தான். ஆனால் கொஞ்சம் நான் டெலிவரியான ஒரு ஃபைவ் டேஸ்க்கு வந்து கண்டிப்பாக அது தேவை தேவைப்படும் நம்மளுக்கு. அதனால் அந்த மாதிரி வாங்கி வச்சுக்கோங்க. இது உங்களுக்கு ரெண்டு பேர், இது ரெண்டும் உங்களுக்கு தேவையானது. குழந்தை பிறந்தோம்னா இன்னர் வேர்ஸ் நம்ம போட மாட்டோம். ஆனால் கண்டிப்பாக போடணும். ஏன்னா ரொம்ப தொங்கி போயிடும். உங்கள் இப்போ வாங்கியிருக்க சைஸை விட இப்போ ஒரு முப்பத்தாறு இருக்குன்றப்ப நீங்கள் ஒரு முப்பத்தெட்டு நாற்பது சைஸ் தான் வாங்கணும். ஏன்னா மார்பகங்கள் பெருசாகும். அப்போ தான் வந்து ரொம்ப டைட்டாக இருக்குமா போட்டோன்றப்ப ப்ரீத் பண்ணுறதுக்கு மார்பகங்கள்லாம் கூட மூச்சு விடும். அதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். நம்மளுக்கு ஸ்கின்லாம் கூட மூச்சு விடும் தெரியும் இல்லைங்களா, காற்று உள்ளே போய் அது மாதிரி நம்மளுக்கு ரொம்ப டைட்டாக இருந்து நம்மளுக்கு இறுக்கமாக இருக்கும், பாலும் கட்டாது. ஸோ நம்ம ரொம்ப லூஸான ட்ரெஸ் தான் யூஸ் பண்ணணும். குழந்தைக்கு வந்து நல்லா ஒரு காட்டன் புடவை எடுத்து ஒரு ஐம்பது எண்ணிக்கையில் ஒரு ரெண்டு புடவை எடுத்து கட் பண்ணி கட் பண்ணி கட் பண்ணி அழகாக வச்சிடணும். அது வந்து அவங்க டெலிவரி ஆன உடனே அவங்க வந்து காட்டு, அதாவது கருப்பில் டாய்லெட் போவாங்க, யூரின் போயிட்டே இருப்பாங்க. கந்தை வச்சிங்கன்னா எத்தனை டைம் யூரின் போகிறாங்கன்னு கண்டுபிடிக்கலாம். அதே மாதிரி காட்டு பீ அப்படின்றது போகிறாங்களா இல்லையான்னு கந்தை வச்சா கண்டுபிடிக்கலாம். ஸோ ஒரு நாளைக்கு குழந்தை எத்தனை டைம் யூரின் போடுவாங்கன்னு ஹாஸ்பிட்டல் இருக்கிறப்ப டாக்டர் கேட்பாங்க. அதனால கந்தை காட்டன் கிளாத்தை கட் பண்ணி வெயிலில் காய வச்சு நல்லா துவச்சி காய வச்சு காட்டன் மடித்து எடுத்து வச்சுக்கோங்க. காட்டன் கிளாத் ஐம்பதுக்கு மேலே இருக்கணும். அதுமாதிரி குழந்தைக்கு ஒரு பெஸ்ட் டைப்பர் வந்து எடுத்துக்கணும். மொத்தம் நாலு டைப்பர் நான் வந்து ரெஃபர் பண்ணுவேன். அது வீடியோவில் போட்டிருக்கேன், போய் பாருங்கள். அதில் பெஸ்ட்டு டைப்பர் எதுவும் உங்கள் பசங்களுக்கு குழந்தைங்களுக்கு எது செட் ஆகுதோ எல்லாமே எல்லாருக்கும் செட் ஆகாது. அது ஏதோ நீங்கள் அதை சூஸ் பண்ணி எடுத்துக்கோங்க, சரிங்களா? அப்புறம் குழந்தை கைகுள்ளா கால்குள்ளா, குழந்தைக்கு தூக்கின்னு போகிற ஒரு பெட்டு, படுக்க வச்சு தூங்க வைக்கிறதுக்கு ஒரு பெட்டு, அப்புறம் வந்து உங்களுக்கு ஒரு ஸ்கார்ஃபு கழுத்தில் கட்டிக்கிறது, அப்புறம் ஒரு சின்ன ஒரு செருப்பு, நீங்கள் நல்லா நீங்கள் உங்களுக்கு காற்று படாமலாம் இருக்கணும். அதெல்லாம் ரொம்ப ரொம்ப சேஃபாக பார்த்துக்கணும். இதுதான் உங்களுக்கு தேவையான பொருள். நார்மலாக சொல்லிட்டேன். இப்போ நீங்கள் என்ன பண்ணணுன்றதை சொல்ல போகிறேன். ஃபஸ்ட்டு விஷயம், ரொம்ப லைட்டாக சாப்பிட ஆரம்பிச்சிடணும். ரொம்ப ஹெவியாக சாப்பிடக்கூடாது இனிமேல். ஏன்னா ரொம்ப ஹெவியாக சாப்பிட்டோன்றப்ப நெஞ்செரிச்சல், டைஜஷன் ப்ராப்ளம், மலச்சிக்கல் ப்ராப்ளம்லாம் வரும். ஆல்ரெடி உபசமாக இருப்பீங்க. இதெல்லாம் பண்ணிங்கன்னா இன்னும் ரொம்ப கஷ்டமாக இருக்கும். லைட்டானா நிறைய காய்கறி, நிறைய கூட்டு, நிறைய கீரை, கொஞ்சோண்டு சாதம், சரிங்களா? இந்த டைமில் வந்து இந்த பரோட்டா அதெல்லாம் அதிகமாக எடுத்துக்கூடாது. ரொம்ப ஆசையாக இருக்குது அப்படின்றப்ப டெலிவரி ஆனப்புறம் சாப்பிட முடியாததால மந்த்லி ஒன்ஸ் ஒரு ரெண்டு பரோட்டா, இல்லை கொஞ்சோண்டு பிரியாணி, இது மாதிரி கொஞ்சம் அளவாக எடுத்துக்கோங்க. அளவுக்கு அதிகமாக எடுத்துக்காதீங்க. ஏன்னா டெலிவரி ஆகி ஆன அப்புறம் சாப்பிட முடியாது. தாய்ப்பால் கொடுக்குறதால நம்ம சாப்பிட்ற பொருளாக குழந்தைய வந்து கெடுத்து விட்டுரும். அதனால் வந்து இப்போ சாப்பிட்டுக்கோங்க, கொஞ்சமாக சாப்பிட்டுக்கோங்க, சரிங்களா? ரொம்ப ஆயிலாம் கூட சாப்பிடக்கூடாது, லைட்டாக எடுத்துக்கோங்க, சரிங்களா? ஹெவியாக எடுத்துக்காதீங்க நைன்த் மந்தில் இருக்கிறதால. அதே ரொம்ப முக்கி முக்கி மோஷன் போகக்கூடாது. இது ரொம்ப தப்பான விஷயம். முக்கி மோஷன் போனீங்கன்னா ஆல்ரெடி குழந்தை தலைகீழ திரும்பிட்டாங்க இருந்தாங்க அப்படின்றப்போ கொஞ்சம் கஷ்டம். அதனால் வேண்டாம், முக்கிய மோஷன் போகாதீங்க. அதே மாதிரி வயிறை வந்து நார்மல் டெலிவரி ஆகணுன்றதுக்கு இந்த ஸ்டேஜில் வந்து வயிறை அமுத்தியோ வயிறை முக்கி எந்த ஒரு கடினமான வேலையோ செய்யாதீங்க, வேண்டாம். அப்படி பண்ணாதான் நார்மல் டெலிவரி ஆகும் கிடையாது. நார்மல் ஒர்க் பண்ணாவே நார்மல் டெலிவரி ஆகும், சரிங்களா? வயிறு அழுத்தி பண்ணி அதனால் வந்து ப்ளசண்ட்டாக கீழே இறங்கி நம்மளுக்கு எதுக்கு அந்த பிரச்சனை? ஸோ நார்மலான ஒர்க்கே பண்ணுங்கள், ஹெவியான ஒர்க் பண்ணாதீங்க. அடுத்து டாக்டர் கொடுத்த டேப்லெட்லாம் ப்ராப்பராக போடணும், ஒன்று கூட விடவே கூடாது. நீங்கள் எடுத்துகிட்டே வரணும், சரிங்களா? அப்போ தான் குழந்தை ரொம்ப ஹெல்த்தியாக இருப்பாங்க. என்னென்ன ஸ்கேன் எடுக்கணுமோ அந்த ஸ்கேன்லாம் கரெக்டாக எடுத்துகிட்டே வாங்க. அது ரொம்ப முக்கியமான விஷயம். குழந்தை பிறந்த பிறகு நீங்கள் செய்ய வேண்டிய ஒரு சில அஞ்சு விஷயங்கள் சொல்கிறேன், இப்போ தெரிஞ்சு வச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு, குழந்தை பிறந்த பிறகு பாப்பாவுக்கு பால் கொடுக்கணும் இல்லையா? அதனால் எப்போவுமே மார்பகங்கள் வந்து பால் கொடுக்கறதுக்கு முன்னாடி தொடச்சி தான் கொடுக்கணும். பால் கொடுக்குறப்போ ரெட்டலை இருக்கு இல்லையா, அந்த ரெட்டை இலைன்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி ஷேப்பில் சிசர் ஷேப்பில் வச்சு மார்பகத்தை அழுத்தி அழுத்தி பால் கொடுக்கணும். ஃபஸ்ட்டு பாப்பா பால் வாயை வச்சு உறிஞ்சும் போது வரவே வராது. ஒரு ஃபியூ மினிட்ஸ்க்கு அப்புறம் பால் அப்படியே சீறி அடிக்கும். நம்ம என்ன பண்ணுவோம், மார்பகத்தை அப்படியே கொடுத்து லேசாக விட்டுறக்கூடாது. பீச கையில், அதாவது வலது கை இடது கை எந்த கையில் தூங்க வைக்கிறீங்களோ கையை ஒரு கையை தலைக்கு அண்டை கொடுத்து ஒரு விரலை ஒரு கை எடுத்து மார்பகத்தில் பிடிச்சி நல்லா உட்காந்து அணைச்சி கொடுக்கணும். என் குழந்தைக்கு நான் நார்மலாக படுத்துன்னு தான் கொடுப்பேன். ஏன்னா எனக்கு அது கம்ஃபர்டபுளாக இருக்கும். எப்போ பால் வரும் எப்போ கம்மியாகுன்றது எனக்கு தெரியும். ஸோ அதனால் ஃபோர்ஸாக வரப்போ டக்குன்னு சிசர் ஷேப்பில் வச்சு அணைச்சி அணைச்சி கொடுப்பேன். ஸோ உங்களுக்கு ஓகேனா படுத்துன்னு கொடுங்க, அப்படி ஓகே இல்லைனா உட்காந்தே கொடுங்க, எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. தூங்குறப்பெல்லாம் கொடுக்கக்கூடாது, எழுந்து உட்காந்து தான் கொடுக்கணும், ஞாபகம் வச்சுக்கோங்க. தூக்கத்தில் அப்படியே கொடுத்து குழந்தைக்கு ரொம்ப புறையேறிடக்கூடாது. அதனால் ஒரு பக்கம் ஒரு மார்பகம் மார்பகம் கொடுக்குறீங்கன்றப்போ அடுத்த பக்கம் அடுத்த மார்பகம் கொடுக்கணும். ஒரு டைம் குடிச்ச அப்புறம் அதில் பால் இருக்காது, இன்னொரு டைம் குடிச்ச அப்புறம் அதே மாதிரி பால் கற்றால விடக்கூடாது. ஒரு டைம் மார் two hours once three hours once பால் கொடுத்துட்டே இருக்கணும். ஒரு மாதத்தில் பால் கட்டிடுச்சு அப்படின்றப்போ அந்த பால் ரொம்ப புளிப்பாயிடும், குழந்தை குடிக்க மாட்டாங்க, உங்களுக்கு மார்பகம் கட்டி போயிடும், மார்பகம் வலிக்கும். ஸோ அதனால் பால் கற்றால விடக்கூடாது. ஒரு நாள் ஒன்ஸ் வந்து பாப்பா கொடுத்துட்டே இருக்கணும், சரிங்களா? டெலிவரி ஆன அப்புறம் வந்து நீங்கள் வந்து தலை வந்து ரெகுலராக குளிக்கக்கூடாது. ஒரு two days once one days once குளிக்கணும். அப்படி குளிக்கிறது நல்லா கொதி கொதி ஊற்றி குளிக்கணும். ஜன்னிலாம் வராது, கோல்டு இருக்காது, இதெல்லாம் இருக்கணும். அதே மாதிரி தலை நல்லா காய வைக்கணும், தலை ஈரமாக வச்சுக்கூடாது, ஜன்னிலாம் வந்துடும், கோல்டு ஆகிடும். இப்போ உங்களுக்கு தெரியாது, டெலிவரி கழித்து ஒரு ரெண்டு வருஷம் ஒரு வருஷம் கழித்து கழுத்து வலி வந்துடும், பேக் பெயின் வந்துடும், தலை வலியாக இருக்கும், தலை பாரமாக இருக்கும். அதனால் அது மாதிரிலாம் பண்ணக்கூடாது. உட்காந்துட்டே எங்கள் வீட்டிலலாம் வந்து குழந்தை பிறந்து அஞ்சு மாதம் வரையும் கண்ணை மூடவே கூடாது. நைட்டில் மட்டும் தூங்கணும், தண்ணி குடிச்சிட்டு தூங்கக்கூடாது, அது அப்படியே மாதிரி வெளியே போகக்கூடாது, தண்ணியில் கை வைக்கக்கூடாது. இதெல்லாம் வந்து குழந்தைக்கு வந்து சளி பிடிச்சிக்கும். நம்ம பண்ணுற விஷயம் தான் குழந்தைய பாதிக்கும் இல்லையா? நம்ம சேஃபாக இருந்தோம்னா குழந்தைய பாதிக்காது. நான் தான் சமைக்கணும், அப்போ நான் எப்படி தண்ணியில் கை வைக்காமல் இருக்குதுன்னு நீங்கள் கேட்கலாம். குக்கிங் மட்டும் பண்ணுங்கள், பாத்திரம் தேய்க்கிறது மாதிரிலாம் வீட்டு கொஞ்சம் ஹஸ்பண்ட் கிட்ட வேலை வாங்கிக்கோங்க. நிறைய பேர் பண்ணாதவங்க கூட இருப்பாங்க, பட் இருந்தாலும் இந்த சுச்சுவேஷனுக்கு ஏற்ற மாதிரி அவங்ககிட்ட எப்படியாச்சும் நீங்கள் வேலை வாங்கிக்கோங்க. ரொம்ப ஈரத்தில் கை வைக்கக்கூடாது. எப்பவுமே இது மாதிரி மழைலாம் பெஞ்சிட்டு இருக்குன்றப்ப நல்லா காதுக்கு டைட்டாக ஸ்கார்ஃப் மாதிரி கட்டிக்கணும், காதில் பஞ்சு வச்சுக்கணும், குழந்தைய நல்லா கவர் பண்ணி வச்சுருக்கணும். குழந்தைக்கு அப்பப்போ ட்ரெஸ் மாற்றணும், அப்பப்போ யூரின் போகிறாங்களான்னு செக் பண்ணணும், கரெக்டாக மோஷன் போகிறாங்களான்னு செக் பண்ணணும். குழந்தை பிறந்த குழந்தை ப்ரௌன் கலரில் டாய்லெட் போவாங்க, க்ரீன் கலரில் போவாங்க, எல்லோ கலரில் போவாங்க. நீங்கள் என்ன பொருள் இன்டேக்காக எடுத்துக்கிறீங்களோ அதுதான் குழந்தை வந்து அவுட்புட்டாக கொடுப்பாங்க. அதனால் பயப்படாதீங்க, நார்மல் தான், சரிங்களா? எதுக்கத்தாலும் ரொம்ப பயப்படக்கூடாது. குழந்தைக்கு சின்ன ஃபீவர் வந்தால் கூட உடனே என்ன பண்ணணும், நல்ல ஒரு கிளாத் வச்சு தலைக்கு பத்து மாதிரி போடணும். அப்படின்னா டாக்டர் கிட்ட ஃபஸ்ட்டு கூப்பிட்டு போயிட்டு பேராசிட்டமால் அவங்க கொடுக்குற டோஸ் அளவு கொடுத்து நீங்கள் ஹாஸ்பிட்டல்லேருந்து வரப்பயே குழந்தைக்கு ரொம்ப தூரத்தில், நான் வந்து ஹாஸ்பிட்டல் டிஸ்சார்ஜ் ஆகி வரப்போ ஃபஸ்ட்டு ஃபீவருக்கு மட்டும் தான் டாக்டர்கிட்ட போனேன். நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் ஃபீவருக்கு நான் ரொம்ப தூரம் இருக்கேன், ஆந்திராலேருந்து தமிழ்நாடு வரணும் அம்மா வீடுன்றதுக்காக. அவங்க கூட என்னென்ன, அதாவது மூக்கு ட்ராப்ஸு, நேசிவியானு, கோல்டுக்கான சிரப்ஸு, ஃபீவருக்கான சிரப்ஸு, அப்புறம் பேபி ரப் தைலம், அப்புறம் வந்து குழந்தை தொப்புள் கொட்டுறதுக்கான தைலம், தொப்புள் ஆடுறதுக்கான தைலம், மார்பகம் கடிச்சு பாப்பா புண்ணாக்கிட்டாங்க பால் உறிஞ்சு உறிஞ்சு, அப்போ அதுக்கான பெயின் அது எல்லாமே தேவையானது வாங்கி வச்சுக்கிட்டேன். ஸோ உங்களுக்கு என்ன சொல்கிறேன்னா, ஓகே உங்களால் போக முடியாது ரெகுலராக போங்க. அப்படி போக முடியாதுங்களா வாங்கிட்டு வந்து டாக்டரோட அறிவுரைப்படி வாங்கிட்டு வந்து எவ்வளோ டோஸ் கொடுக்கணுமோ அவ்வளோ லைட்டாக கொடுங்க, சரிங்களா? Four hours four hours once வந்து கொடுக்கணும், சரியாயிடும் குழந்தைக்கு. மோஸ்ட்லி குழந்தைங்க நைட்டில் தான் உடம்பு சரியில்லாமல் போயிடும், அந்த டைம் குழந்தை தூக்கிட்டு போக முடியாது இல்லையா? அதனால் ஒரு டைம் டாக்டரை காட்டிட்டு அவர்கிட்ட அறிவுரைப்படி அவங்க கொடுக்குற இந்த ப்ரிஸ்கிரிப்ஷன்லாம் வாங்கி வச்சுக்கோங்க. அதே மாதிரி என்ன சாப்பிட்டாலும் ஆஃப்டர் டெலிவரி கழிச்சு வந்து ரொம்ப இந்த மாதிரி ரொம்ப வெயிட் போட்டுருவீங்க. அதனால் ரொம்ப அளவாக தான் சாப்பிடணும். நிறைய பேர் வந்து டெலிவரி கழிச்சு வீட்லேயே அஞ்சு மாதம் இருப்பாங்க, நைட்டே போட்டுட்டு இருப்பாங்க. அதனால் அவங்க வெயிட் போடுறது கூட அவங்களுக்கு தெரியாது. அதனால் வந்து தயவு செஞ்சு சாப்பிட்றது கம்மியாக சாப்பிடுங்க. தாய்ப்பால் சுரக்கிற மாதிரி சாப்பிடுங்க. நிறைய பூண்டு எடுத்துக்கோங்க, முட்டை சாப்பிடுங்க. ஒரு சில குழந்தைக்கு முட்டை சாப்பிட்டா வயிறு உப்புசாயிடும். உங்கள் குழந்தைக்கு எது செட் ஆகுதுன்னு பாருங்கள். நிறைய மீன் சாப்பிட்டீங்கன்னா தால் பால் நல்லா சுரக்கும். நீங்கள் சாப்பிட்ற சாப்பாட்டில் மெழுகு, கேரட்டு, பீன்ஸு, பூண்டு, நிறைய பால் குடிக்கிறது, இதெல்லாம் பண்ணிங்கன்னா தாய்ப்பால் நல்லா சுரக்குங்க. உங்களுக்கு நல்லா தாய்ப்பால் சுரக்கணுன்றப்ப அதுக்கான தனித்தனியாக வீடியோ மூணு வீடியோ போட்டிருக்கேன். ஜஸ்ட்டு போய் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நார்மலான ஒரு இன்ஃபர்மேஷன் கிடைக்கும். நான் வந்து ஃபஸ்ட் பேபிக்கு வந்து ரெண்டே கால் வயசு வரையும் பால் கொடுத்தேன். என் செகண்ட் பேபிக்கு வந்து இன்னும் கூட அவனுக்கு ஒரு ரெண்டு வயசு, ஒன்றே முக்கால் வயசு, ஒன் அது மாதிரி இன்னும் கூட பால் கொடுத்துட்ருக்கேன். காரணம் வந்து நான் என்ன இன்டேக் எடுத்துக்கிறேன், இல்லைங்க என் உடம்பு இப்படி தான், எது சாப்பிட்டாலும் பால் வராது அப்படிலாம் கிடையாதுங்க. நீங்கள் சாப்பிட்டா வெயிட் போடுவீங்க, உண்மை தானே? நீங்கள் சாப்பிட்டா கண்டிப்பாக நடக்குன்ற சாப்பிட்டா கண்டிப்பாக பால் வரப்போகுது. அதனால் எனக்கு சாப்பிட்டாலும் பால் வரப்போகுதுன்னு சொல்லவே முடியாது. நீங்கள் சத்தான பொருள் சாப்பிட்டீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு பால் வரும். பால் வரும்னு சொல்லவே முடியாது. அதனால் குழந்தை எதுக்காக அழுறாங்க, குழந்தைய எப்படி தூங்க வைக்கணும், குழந்தைய எப்படி பார்த்துக்கணும். இப்போ நைன்த் மந்தில் இருக்கீங்கன்னா சி செக்ஷன் எப்படி ஆகும், நார்மல் டெலிவரி ஆகணும் அப்போல்லாம் போய் பார்க்காதீங்க. குழந்தைங்க என்ன ஃபுட்டு கொடுக்கலாம், குழந்தைய எப்படி தூங்க வைக்கலாம், இது மாதிரி தான் இப்போ நீங்கள் பார்க்கணும். ஏன்னா அது மாதிரிலாம் ஏதோ பெயின் ரொம்ப அதிகமாக இருக்கும், பெயின் ரொம்ப அப்படிலாம் யோசிக்கவே வேணாம். அதெல்லாம் உங்களுக்கு தேவையில்லாத ஒரு விஷயம். இப்போ நீங்கள் யோசிக்க வேண்டிய ஒரே விஷயம் வந்து கண்டிப்பாக டெலிவரி பெயின் பற்றின பயம் எல்லாருக்குமே இருக்கும். அந்த பயம் இருந்தால் கூட ஒரே விஷயத்தை யோசிங்களேன். இப்போ அந்த பெயின் நீங்கள் தாங்கிட்டீங்கன்னா உங்கள் வயிற்றுக்குள்ளே ஒருத்தவங்க இருக்காங்க, நீங்கள் பேசுகிறீங்க, சாப்பிட்றீங்க, அதெல்லாம் அவங்க பார்த்துட்டு கேட்டுகிட்டே இருக்காங்க. அவங்க வெளியே வர போகிறாங்க. அதை விட பெயின் ரொம்ப பெருசாக. அவங்க குட்டி குட்டி காலோட, குட்டி குட்டி கையோட, சின்ன கண்ணோட ஃபர்ஸ்ட் மந்தில் அமைதியாக இருப்பாங்க, செகண்ட் மந்தில் அமைதியாக இருப்பாங்க, தேர்டு மந்தில் கவுந்துப்பாங்க, அப்புறம் வந்து சவுண்டு கொடுப்பாங்க, சிரிப்பாங்க. எவ்வளோ சொல்கிறப்ப எனக்கு அப்படியே பூரிப்பாக இருக்குது. ஏன்னா நம்ம டெலிவரி பெயின் மத் மட்டும் பற்றி யோசிக்கக்கூடாது. அப்புறம் ஒரு குழந்தை வர போகிறாங்க. டெலிவரி பெயின் மட்டுமே யோசிச்சா ஒரு மாதிரி ப்ரெஷர் ஆகிடும், ஒரு மாதிரி டிப்ரெஷன் ஆகிடும், அப்புறம் நான் ஹார்மோன் இம்பேலன்ஸ் ஆகிடும். அதை விட்டுட்டு குழந்தைய பற்றி யோசிங்களா, கை எப்படி இருக்குமோ, கால் எப்படி இருக்குமோ, நம்மள மாதிரி இருப்பாங்க, நம்ம கணவர் மாதிரி இருப்பாங்களோ, முடி இருக்குமா, இப்படியே யோசிச்சு பார்த்தீங்கன்னா டெலிவரி பெயின் பற்றின ஒரு பயமப்பா, இன்னும் கொஞ்ச நேரத்தில் என் குழந்தை பிறந்துட போகிறாங்க, இன்னும் கொஞ்ச நேரம் தான் எனக்கு பெயின் இருக்க போகுது அப்படின்னு நினச்சி நீங்கள் பெயின் தாங்கிட்டீங்கன்னா உங்களுக்கு எந்த பிரச்சனையும் வராது. அதே மாதிரி டெலிவரி பெயின்லாம் வருது அப்படின்றப்போ கண்டிப்பாக கத்துறதோ சத்தம் போடுறதெல்லாம் இருந்தால் எனர்ஜி வேஸ்ட் ஆகிடும், குழந்தை முக்கிய வெளியே தள்ள முடியாது. இதற்கான வீடியோ நிறைய போட்டிருக்கேன், போய் பாருங்கள். இதில் ஒரு பேசிக்கான இன்ஃபர்மேஷன் கொடுக்கணுன்றதுக்காக ஷேர் பண்ணிட்டு இருக்கேன். வேறு ஏதாச்சும் டவுட் இருந்தால் கீழே கமெண்ட்டில் கேளுங்க. Okay friends, thank you so much. Bye.